வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜகவின் பூத் முகவர்களில் 50% போலி, annamalai பற்றி பிஎல் சந்தோஷிடம் திடீர் புகார் தந்த nainarnagendran திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பாஜகவின் பூத் முகவர்களில் 50% போலியாக இருப்பதாகவும் இல்லாதவர்களை இருப்பதாக கூறி கணக்கு காட்டியதாகவும் பாஜக தேசிய அமைப்பு செயலாளர் பொதுச் செயலாளர் பிஎல் சந்தோஷிடம் பாஜக தலைவர் nainarnagendran புகார் தந்துள்ளார் என்று பாஜக தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. tamil Nadu Bharatiya Janata கட்சியின் இரண்டாவது கட்ட நிர்வாகிகள் பட்டியல் சமீபத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. இந்த நியமனங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் ஜேபி நட்டா ஒப்புதல் அளித்ததாக மாநில தலைவர் nainarnagendran தெரிவித்தார். தமிழக பாஜக தலைவராக பதவி வகிக்கும் nainarnagendran கட்சி ரீதியாக சில முக்கிய நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளார். பொதுவாக புதிய தலைவர்கள் தங்கள் நிர்வாக வசதிக்கேற்ப கட்சி நிர்வாகிகளை மாற்றுவது வழக்கம். அந்த வகையில் நயினார் நாகேந்திரனுக்கும் annamalai நியமித்த நிர்வாகிகளை மாற்ற திட்டமிட்டுள்ளதாக கூறப்பட்டது. இதில் நடிகை குஷ்பு மாநில துணைத் தலைவராகவும் சூர்யா இளைஞரணி தலைவராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். மேலும் எஸ்.ஆர். சேகர் மாநில பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். கே.டி. ராகவன் மாநில பிரிவு அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் தமிழக பாஜகவில் மீண்டும் கே.டி. ராகவனுக்கு பதவி கிடைத்துள்ளது. 3 வருடங்களுக்கு முன் பாலியல் வீடியோ கால் புகாரில் பெயரில் இவரின் பதவி பறிக்கப்பட்டது. annamalai இருந்தவரை இவர் ஓரங்கட்டப்பட்டு இருந்தார். அவருக்கு பதவி எதுவும் கிடைக்கவில்லை. annamalaiக்கும் இவருக்கும் மோதலும் என்றும் கூட கூறப்பட்டது. இப்படியான நிலையில் annamalai ஓரங்கட்டப்பட்ட நிலையில் கே.டி. ராகவனுக்கு பதவி கிடைத்துள்ளது. அதேபோல் annamalaiக்கு போட்டியாக கருதப்பட்ட வினோத் பி. செல்வம் வகித்து வந்த மாநில செயலாளர் பதவியில் மீண்டும் தொடர்ந்து பணியாற்றுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்சியின் முக்கிய பொறுப்புகளுக்கு annamalaiக்கும் எதிராக இருந்த பல நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். annamalai இருந்த காலத்தில் குஷ்புவும் கூட மாநில பதவிகளில் பெரியதாக பொறுப்புகளை பெறாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் நயினார் இவர்களுக்கு தேடி தேடி பதவிகளை கொடுத்துள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் பாஜகவின் பூத் முகவர்களில் 50% போலியாக இருப்பதாகவும் இல்லாதவர்களை இருப்பதாக கூறி கணக்கு காட்டியதாகவும் தேசிய ஜனநாயக அமைப்பு பொதுச் செயலாளர் பிஎல் சந்தோஷிடம் பாஜக தலைவர் nainarnagendran புகார் தந்துள்ளார் என்று பாஜக தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
குறிப்பாக annamalaiக்காக பணியாற்றிய மற்றும் கட்சியில் மற்ற தலைவர்களை மதிக்காத சில நிர்வாகிகளை நீக்க நயினார் திட்டமிட்டுள்ளார். மேலும் சாதி ரீதியாக அனைத்து தரப்பினருக்கும் பிரதிநிதித்துவம் வழங்கும் வகையில் பதவிகளை வழங்கவும் அவர் முடிவு எடுத்துள்ளார். அதேபோல் முந்தைய தலைமைக்கு விசுவாசமாக இருப்பவர்களையும் மாற்ற அவர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சென்னையில் ரவுடிகள் சிலர் கட்சியில் சேர்ந்ததாக புகார்கள் எழுந்த நிலையில் இதுகுறித்து கணக்கெடுப்பு நடத்தி அவர்களை நீக்கவும் நயினார் திட்டமிட்டுள்ளார். பாஜகவின் நீண்டகால திட்டமான பூத் கமிட்டி அமைப்புக்கு பணி annamalai காலத்தில் முழுமையாக நடைபெறவில்லை. எனவே 2026 மக்களவைத் தேர்தலை மனதில் வைத்து பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை வேகப்படுத்த nainarnagendran முடிவு எடுத்துள்ளார். இதற்காக கட்சியின் நிர்வாகிகள் குழு மற்றும் மாவட்ட தலைவர்கள் குழு விரைவில் மாற்றப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னையில் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்திலேயே பாஜக பொதுச் செயலாளர் பிஎல் சந்தோஷ் தங்கினார். அப்பொழுதுதான் annamalai 50% பொய்யான பூத் கமிட்டி மெம்பர்களை கணக்கு காட்டி உள்ளதாக பிஎல் சந்தோஷிடம் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்போது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.